குறிப்பாக நேற்றைய தினம் இந்த போராட்டத்தை இன்னும் நீண்ட நாட்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு போகணும் அப்படின்ற அடிப்படையில் எண்ணிக்கையை கூட வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு தான் வந்து மாநிலத்தில் முடிவு பண்ணோம் கூட்டத்தில். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இருந்த மாதிரியே மாவட்ட மிக சிறப்பான போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இங்கேயும் வந்து நாம எதிர்பார்த்த அளவுக்கு தோழர்களுடைய பங்களிப்பு என்பது இருக்கு. இன்னும் வந்து இன்னும் தோழர்கள் நம்ம பங்களிப்பு செய்ய வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. ஒரு கூட்டம் முடிகிற நேரத்துக்கு குறைஞ்சது வந்து ஒரு இருநூறு பேராவது நம்ம அதுக்குண்டான பணிகளையும் நாம் செய்ய வேண்டிய அவசியம் என்பது. ஏன் அப்படின்னா காத்திருப்பு போராட்டம் நடக்கட்டும், அரசாங்கம் வந்து காது கேட்காத மாதிரி இருக்கு. ஆனா கேக்குது, கேட்காத மாதிரி தான் இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? நல்லா கேட்கிற அளவுக்கு வடிவங்களை மாற்ற வேண்டும். தலைவர்கள்லாம் சொல்லிட்டு போயிருப்பாங்க. அது மாற்றுவதற்குண்டான ஆலோசனையை நம்ம செஞ்சுன்னு இருக்கிறோம். அப்ப இந்த அரசை மக்கள் மத்தியில அசிங்கப்பட வைக்கணும். இன்னைக்கு பேருந்துல எப்பவும் தினமும் வரக்கூடிய ஒரு பெண்மணி, வயசானவங்க, என்னங்க ஒரு அஞ்சு நாலு நாளா அஞ்சு நாளா காணுமே, போராட்டம் சொன்னாங்க, என்ன போராட்டம்னு கேட்டாங்க. இப்ப நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த மாதிரிமா ஓய்வு பெற்றவங்களுக்கு போக்குவரத்துல இருபத்தஞ்சு மாசம் ஆச்சு, அவங்களுக்கு சேர வேண்டிய ஒரு லட்சக்கணக்கான ரூபாய் பணம் என்பது இன்னும் இந்த அரசாங்கம் கொடுக்கல. அப்படியா? ஸ்டாலின் அதெல்லாம் நல்லவர் வச்சு அதெல்லாம் கொடுத்துருவாரு சொன்னோம். இல்லம்மா, இந்த ஆட்சியில இவ்வளவு கொடுமையை வச்சுக்கின்னு நாங்க வேலைக்கு வந்து இருக்கிறோம். அவங்க ஆச்சரியப்படுறாங்க. பொதுமக்கள் என்ன நிறைய பேருக்கு தெரியாது, இந்த அரசனுடைய மண்டவாளம் தண்டவாளத்தை நாம எடுத்து வர வேண்டிய அவசியம் வருது. அவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் சரியில்லைங்க, நீங்க வண்டியை நிறுத்தணும்ன்றாங்க. அவங்க வண்டியை நிறுத்துங்க, தானா கொடுப்பாங்க பாருங்க. சாதாரண ஒரு பேருந்தில் பயணம் செய்யக்கூடியவங்களுக்கே வந்து இந்த ஆட்சி செய்யக்கூடிய கொடுமை பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றால் நாம மட்டும் இப்படி அமைதியா இருந்துட்டு போக முடியும்? தொழிலாளி கொஞ்சம் பேர் இருக்கிறான், இருந்துட்டு போட்டோம். நீ கூட வந்து எல்பிஎஃப் சார்ந்த நண்பர்கள்லாம் கேட்டாங்க, என்ன தலைவா முடிஞ்சிச்சா அப்படின்னு. இல்லப்பா முடியல, தொடருது. அப்படியா? எத்தனை நாளைக்கு தொடரும்? தொடரும், உங்க ஆட்சி பணம் கொடுக்குற வரைக்கும் தொடரும்பான்னு சொல்லிட்டு வந்துக்கிறோம். எங்க நடத்துறீங்க? வடபழனியில நடக்குது, அயனாவரத்துல நடக்குது. அதிகாரி பார்த்து பேசிட்டு வரோம், காத்திருப்பு போராட்டம் தொடருது சார். மாவட்டங்கள்ல பல அதிகாரிகள் பண உதவி பண்றாங்க. எதுக்கு? போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய தோழர்கள் சலிப்பில்லாம பசியும் பட்டினி இல்லாம அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளும் அடிப்படையில அதிகாரிகள் பண உதவி பண்றாங்க. அது மட்டும் இல்ல, விடுப்பு உள்பட நான் போடுறேன் போங்க. ஆனா இங்கதான் ஒரு சில அதிகாரிகள் ஐயோ எனக்கு தெரியாதுங்க, நீங்க ஜிஎம் போய் பாருங்க, ஐயோ எனக்கு தெரியாது ஆர்எம் போய் பாருங்க, ஐயோ எனக்கு தெரியாது ஹெச்ஆர்டி போய் பாருங்க. இப்படி வந்து ஏதோ சொல்லுவாங்கல்ல, ஒண்ணுமே இல்லாம இருக்கிற மாதிரி கிடக்குறாங்க. அப்போ இந்த அரசை இன்னும் நாம் கடுமையாக எதிர்க்க வேண்டிய அவசியம் என்பது இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு மாநிலம் முழுவதும் இந்த போராட்டம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இரவிலும் ஒரு பதினஞ்சு இடங்கள்ல தங்குறாங்க. சென்னையில நமக்கு தங்குவதற்கு பல்லவ நிலத்துல தான் இடம் கொடுக்கல. என் வடபழனி பணிமல்ல இடம் கொடுக்கப்பாங்கல்ல, இங்க தங்கலாம்ல, முடிவெடுத்துடலாமா? ராத்திரில இங்க தங்குறேன்னு. அரசை எந்த அளவுக்கு அடிபணிய வைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இந்த நேரத்தில் உருவாகி இருக்கு. இப்ப இன்னைக்கு இந்த ஐந்து நாள் போராட்டம் ஒரு பத்து மாதத்துக்கு உண்டான பணத்தை அரசாங்கம் கொடுக்கிறன்னு உத்தரவு போட்டு இந்த போராட்டம் தொடர்வதால அது கூட நம்ம நினைச்சோம் ஒரு வாரம் பத்து நாள் கூட ஆகலாம். ஏன்னா ஜியோ போட்டுட்டா உடனே மறுநாளே அமலாகிற ஏற்பாடு இந்த அரசாங்கத்துக்கிட்ட கிடையாது இல்ல. நாம நினைச்சோம் எப்படி இருந்தும் ஒரு பத்து நாள் ஆக்கிடுவாங்கப்பா. இன்னைக்கு அந்த பத்து மாதத்துக்கு உண்டான யாருக்கெல்லாம் பணப்பலன் வருமோ அவங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என நமக்கு அதிகாரப்பூர்வமான தகவல் இன்னைக்கு வருது. சும்மா வந்து இல்ல, அஞ்சாவது நாள் காத்திருப்பு போராட்டம். நீ இந்த அஞ்சாவது நாள் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தலைன்னா இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்.
ஒரு மாசம் கூட ஆகும். ஏன்னா ஆமா ஜீவோ தான் போட்டலப்பா. அதிகாரி கேட்டா என்ன சொல்லுவாரு? பணம் வரல சார், பணம் வரல சார், இதுதான் சொல்லுவார் அதிகாரி. போய் வாங்குவதற்கு உண்டான முயற்சியெல்லாம் யாரும் எடுக்க போறது கிடையாது. இந்த பணம் வருவதற்கு ஐந்தாம் நாள் காத்திருப்பு போராட்டம் தான் முக்கியமானது. நாளைக்கு போர்டில் எழுது, ஐந்தாம் நாள் காத்திருப்பு போராட்டத்தின் விளைவாக இன்றைக்கு அவரவர் வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது, நிர்வாகம் அறிவித்துள்ளது. சிஐடியுடைய முயற்சி கிடைத்த இது ஒரு ஒரு படிக்கட்டு முன்னேற்றம். மீதி பதினஞ்சு மாசத்தை வாங்குவோம், இருக்கிற பத்து மாசம் அரியரை வாங்குறோம், டி அரியர், மீதி இருக்கக்கூடிய ஒப்பந்த அரியரை வாங்குறோம். அரசாங்கம் பிடிவாதம் பண்ணிருப்பேனே, பேச மாட்டேனே. இன்னைக்கு பல மாவட்டங்களில் நமக்கு ஆதரவாக நம்முடைய அமைப்புகள், அரசியல் அமைப்பு, சிஐடி சேர்ந்த மின்சார ஊழியர்கள், குடிநீர் வார ஊழியர்கள், அதே மாதிரி ஆட்டோத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் நமக்கு ஆதரவாக அரசை கண்டித்து போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. இது நாளைக்கும் தொடரும். இன்னைக்கு நாலு இடத்துல நடந்தா நாளைக்கு எட்டு இடத்துல நமக்கு ஆதரவான போராட்டம் என்பது தொடரும். அரசாங்கம் விழித்துக் கொள்ள வேண்டும். பிரச்சனையை பெரிதாக்க கூடாதுன்னு தான் நாம எதிர்பார்க்கிறோம். பெரிதாக்க விரும்பினால், பிடிவாதம் பிடித்தால் அரசு எப்படி ஆகும் சொல்ல முடியாது. சீனாவுல ஒரு பெரிய தேசிய நெடுஞ்சாலை போடுறாங்க. ஒரு நானூறு ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பெரிய தேசிய நெடுஞ்சாலை, ஒரு நூறு இருநூறு அடி அகலம். அந்த தேசிய நெடுஞ்சாலைக்கு உண்டான ஆக்கிரமிப்புகள் உள்ள உள்பட எல்லாத்தையும் அகற்றின்னு வந்துட்டாங்க. ஆனா ஒரு இடத்துல வந்து அகற்றணும், அங்க ஒரு வீடு இருக்குது. அரசாங்கம் என்ன சொல்லுது? ஏம்பா இந்த வழியா ரோடு வரப்போதே, உனக்கு நான் வேற ஒரு இடம் கொடுக்குறேன், அதுக்கு உண்டான பணம் உள்பட கொடுக்குறேன், நீ காலி பண்ணின்னு போயிடு, நான் வந்து சாலையை கட்டமைப்புக்கு உண்டான ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லுது. அந்த வீட்டு ஓனர் என்ன சொல்றாரு? நான் அதெல்லாம் காலி பண்ண மாட்டேன், நீ வளைச்சு எடுத்துன்னு போ. அரசாங்கம் எவ்வளவு பேசுது. சரி, என்னடா அது வீடாக்குதே, குடியிருக்கிற வீடு, அதை வந்து நம்ம தெரியாம கொள்ளாம ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, பேசி சரி பண்ணி அவருக்கு உண்டான பணத்தை கொடுத்து நாம சாலையை கட்டமைக்கலான்ட்டு எத்தனையோ முறை பேசுது. அதிகாரிகள் பேசுறாங்க. ஆஹா சரி பார்த்துது, இவன் செட்டாகி வரமாட்டான், வீட்டு ஹவுஸ் ஓனரு செட்டாகி வரமாட்டான், நம்மளுக்கு இடத்த கொடுக்க மாட்டான். சீனாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் கொஞ்சம் அறிவாளிகள் பார்த்தாங்க. ரைட்டு, ஏமா அந்த வீட்டை மட்டும் அப்படியே விட்டு ரோடு அப்படியே சுத்தி போடு, ரோடு பாம்பு பண்ண சொல்ல கூட சொல்றாங்க. ஏன்பா ரோடு பாம்பு பண்ண போறான், சீக்கிரம் நீ காலி பண்ணி கொடுன்னு. முடியாதுன்னு சொல்லிட்டான். இருபது அடி ஹைட்டு இந்த பக்கம் ரோடு, அந்த பக்கமும் ரோடு ஏத்தியாச்சு. இருபது அடி ஹைட்டுக்கு ரோடு ஏத்தியாச்சு. ரோட்ல இருந்து பார்த்தா இந்த வீடு மட்டும் உள்ள கீழே பள்ளத்துல உக்காந்துங்குது. நீ என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ? ஒண்ணுமே பண்ண முடியல. வெளியில வர்றதுக்கு வழியே கிடையாது அவருக்கு. ஒரு கட்டத்துல அடிபணிந்து போகக்கூடிய சூழல் ஏற்பட்டு கட்சியில விட்டு கொடுத்துட்டு போயிட்டான். அந்த மாதிரி இந்த அரசாங்கம் பிடிவாதம் முடிச்சு நிக்குது. போக்குவரத்து பிரச்சனை தீர்க்க மாட்டேன், நான் பேச மாட்டேன், பிடிவாதம் பிடிச்சு இருக்கு. பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசை மண்ணை போட்டு மூட வேண்டிய அவசியம் போக்குவரத்து தொழிலாளிக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. எச்சரிக்கை செய்கிறோம். உடனடியாக அரசு அமைச்சர் தலையிட்டு போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனைகளை தலையிட்டு பிரச்சனைகளை கோரிக்கைகளை பேசி முடிக்க வேண்டும் என இந்த நேரத்தை நாம் சொல்றோம். அதே மாதிரி நாளைக்கு இந்த போராட்டம் இங்கேயே தொடருது. தோழர்கள் இன்னும் பெருந்திரளாக வரணும். அதே மாதிரி போராட்டத்துக்கு உண்டான நிதியை நீங்கள் பணிமனையில் நோட்டீஸ் இருக்கும் உண்டியில் வைத்து உண்டியில் வசூல் பண்ணணும்.